Hi kids, welcome to my channel NFF'S MULTI TALENT.
எதிர்கருத்துச் சொற்கள்: துலங்கல் மழுங்கல், துல்லியம் மயக்கம், தூவல் தூவாமை, துறைபோதல் நுனிப்புல் மேய்தல், துன்பம் இன்பம், தீட்சணியம் மழுக்கம், தீமை நன்மை, தீரம் வலியின்மை, தீர்மானம் சலனம், திகில் துணிவு தெளிவு, திட்டவட்டம் ஒழுங்கீனம், திண்ணம் நிச்சயமின்மை, திண்மை நொய்மை, தித்திப்பு கசப்பு, திரவியம் தரித்திரம், திறவாளி நல்லவன், திறத்தல் மூடுதல், தினைத்துணை பனைத்துணை, தாசன் எசமான், தாட்சணியம் கொடுமை, தாமதம் துரிதம், தாளாண்மை மடிமை, தாறுமாறு ஒழுங்கு, தகராறு சமாதானம், தக்கர் தகவிலார், தடுமாற்றம் தெளிவு, தட்பம் வெப்பம், தண்ணளி தருகன், தண்ணீர் வெந்நீர், தன்மை வெம்மை, தத்தளிப்பு தெளிவு, தந்திரம் அவதந்திரம், தப்பிதம் செவ்வை, தயங்குதல் துணிதல், தயாளம் சிக்கனம், தயை கொடுமை, தரிசனம் நிதர்சனம், தரித்திரம் செல்வம், தருக்கு பணிவு, தர்ம சங்கடம் நிதானம், தருமம் அதர்மம், தர்க்கம் குதர்க்கம், தலைக்கடை புலைக்கடை, தலை தூக்குதல் தலையிறக்குதல், தலைப்படல் மறைதல், தலைப்பிள்ளை கடைப்பிள்ளை, தலைமாடு கால்மாடு, தலைமேற்கொள்ளல் மறுத்தல், தவப்பொழுது அவப்பொழுது, தவணம் வெறுப்பு, தள்ளுதல் கொள்ளுதல், தலை விடுதலை, தருகண் இன்கண், தற்காலிகம் நிரந்தரம், தற்கிழமை பிறிதின் கிழமை.
Thanks for watching my video. Please like, comments, share and subscribe this video.